இப்போது நீங்கள் இந்த பக்கத்தில் பார்த்து கொண்டிருப்பது ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த விபத்திலே ஈரான் ஜனாதிபதி அதை போன்று வௌிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட 9 பேர் உயிரிழந்துள்ளதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் இடையே போர் சூழல் நிலவி வரும் நிலையில் ஈரான் ஜனாதிபதியின் தீவிரமான செயற்பாடுகள் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இஸ்ரேலுடன் நேரடி போரை ஆரம்பித்த குறுகிய கால பகுதியிலேயே ஈரான் ஜனாதிபதி பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் அச்சமின்றி விஜயம் செய்திருந்தமை குறிப்பாக அரசியலில் பேசும் பொருளாக மாறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கான விஜயத்தை நிறைவு செய்து உரையாற்றும் போது அவர் கூறிய விடயம் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக ஈரான் பல மிக்க நாடு எனும் செய்தியை வலயத்திற்கும் வல்லரசுகளுக்கும் அவர் கூறி சென்றிருந்தார். எவ்வாறாயினும் அமெரிக்க தலைமையிலான இந்த மேற்கத்திய நாடுகளுடன் சர்ச்சைக்குரிய அரசியல் உறவு காணப்படும் பின்னணியில் இந்த உலகிற்கு பல கேள்விகளை விட்டு சென்றுள்ளது.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் உள்ளிட்டவர்கள் அசர்பைஜான் எல்லையில் அமைக்கப்பட்ட 2 நீர்ப்பாசன திட்டங்களை திறந்து வைக்க சென்றுள்ளனர்.
بازدید رئیس جمهور از راهگذر ترانزیتی شمال غرب کشور، مسیری مواصلاتی به طول 107 کیلومتر که به صورت ریلی و جاده‌ای شرق به غرب آسیا را از خاک ایران به هم متصل می‌کند.
3 ஹெலிகாப்டர்கள் சென்ற நிலையில் அசர்பைஜானிலிருந்து ஈரானின் வடமேற்கில் உள்ள தப்ரிஸ் நகர் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்டவர்கள் பயணித்த ஹெலிகாப்டர் ஈரான் அசர்பைஜான் எல்லைக்கு அருகேயுள்ள ஜல்ஃபா நகருக்கு அருகேயுள்ள மலைப்பாங்கான பகுதியில் தரையிறக்கப்பட்டதாக ஈரான் ஊடகங்கள் தெரிவித்தன. இந்த ஹெலிகாப்டருடன் மேலும் 2 ஹெலிகாப்டர்களும் பயணித்துள்ளதுடன் இந்த 2 ஹெலிகாப்டர்களும் எவ்வித பிரச்சனையும் இன்றி பயணித்துள்ளன. அசர்பைஜான் எல்லையில் உள்ள வர்சாகன் பகுதியில் உள்ள மலைப்பாங்கான பகுதியில் ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர்கள் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் முற்றாக சேதமடைந்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்திச் சேவை தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டர் நேற்று மாலை விபத்துக்குள்ளான போது ஈரான் ஜனாதிபதி, ஈரான் வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட 9 பேர் அதில் பயணித்துள்ளனர்.
அசர்பைஜான் எனப்படுவது ஈரானின் வடமேற்கு பகுதியில் உள்ள ஒரு நாடு. ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான பகுதி காடுகள் நிறைந்த பகுதியாக காணப்படுவதாகவும் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான போது கடும் பனிமூட்டம் மற்றும் மழை பெய்துள்ளதாக ஈரான் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இவ்வாறான சிரேஷ்ட தலைவர்கள், அதாவது VVIP இவர்கள் வான்மார்க்கமாக பயணம் செய்யும் போது மோசமான வானிலையை தேர்ந்தெடுப்பார்களா என சர்வதேச ஊடகவியலாளர்கள் பலரும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். எனினும் ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் அசர்பைஜானில் குடிநீர் திட்டத்தை திறந்து வைத்துவிட்டு மீண்டும் நாடு திரும்பும் போது இந்த அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கலாம் என ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
ஈரானின் 63 வயதான ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரேசி அண்மை காலங்களில் உலக அரசியலில் அதிகம் பேசப்படும் தலைவர்களில் ஒருவராக விளங்கினார். கடந்த ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த அவர் உமாஓயா அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றார். 2021ஆம் ஆண்டிலிருந்து ஈரானின் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் கலாநிதி இப்ராஹிம் ரேசி குறித்த பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு முன்னர் ஈரானின் பிரதம நீதியரசராக கடமையாற்றியிருந்தார். கலாநிதி ரேசி 2014ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை ஈரானின் சட்டமா அதிபராகவும் பதவி வகித்தார். ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அமீர் அப்துல்லாஹி பல தடவைகள் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரேசியின் மறைவுக்கு பல நாடுகள் இரங்கல் தெரிவித்து வருகின்றன. ஈரானுக்கு தேவையான எந்தவொரு ஆதரவையும் வழங்க தயாராக இருப்பதாக சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ இரங்கல் தெரிவித்துள்ளார். ஹெலிகாப்டர் விபத்துக்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் அவரை சந்தித்த அசர்பைஜான் ஜனாதிபதி ஈரான் ஜனாதிபதியின் நட்புடன் கூடிய புன்முறுவல் எப்போதும் தமது நினைவில் இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு பின்னர் அந்நாட்டின் ஆட்சி அதிகாரம் யாரின் கைகளுக்கு செல்லும்? ஈரானின் துணை ஜனாதிபதியான 68 வயதான முகமது மொக்பர் இடைக்கால அதிபராக நியமிக்கப்படுவார் என ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இடைக்கால ஜனாதிபதியாக மொக்பர் சபாநாயகர் மற்றும் தலைமை நீதிபதியுடன் இணைந்து 3 உறுப்பினர்களை கொண்ட சபையில் உறுப்பினராவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. ஈரானின் அரசியல் அமைப்புக்கு அமைய ஜனாதிபதி ஒருவர் உயிரிழந்து 50 நாட்களுக்குள் புதிய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது கட்டாயமானதாகும்.